சுகர் அதாவது டயபெட்டிக் ஒரு வியாதியா அப்படின்னா அது ஒரு வியாதின்னு சொல்லி மெடிக்கல் இதில் வந்து அதை வியாதின்னு சொல்லி மிக பிரம்மாண்டமாக ஆக்கிட்டாங்க கடந்த ஒரு 30-40 வருஷமாக. நானும் அதை நினச்சி பயந்து, ஆக்சுவலாக நானே ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்டு. இது எனக்கு எப்போ தெரியும் அப்படின்னா, ஒரு 1.5 வருஷம் முன்னாடி போன ஏப்ரல் மாதம் கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாதத்தில் என்னுடைய வெயிட் அப்படியே கிராஜுவலாக குறைய ஆரம்பிச்சதுங்க. அப்போ நம்மளுடைய வெல்விஷர்ஸு, ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் மாற்றி மாற்றி நம்ம பார்க்கும்போது, சார் என்ன உங்கள் வெயிட் ரொம்ப குறைஞ்சிட்டே இருக்குது, உடனடியாக அதை செக் பண்ணுங்கள், இல்லை போய் சுகர் டெஸ்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. நானும் சரி அவங்களுடைய ப்ரெஷர் தாங்காமல் போய் சுகர் டெஸ்ட் பண்ணி பார்த்தா சாப்பாட்டுக்கு முன்னாடி ஒரு 230, 240, சாப்பாட்டுக்கு அப்புறம் ஒரு 380, 382. சரி HbA1c போய் செக் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா ஒரு 13.6. இந்த மாதிரி ஒரு இண்டெக்ஸை வச்சா வேற ஒருத்தராக இருந்தால் என்ன பண்ணுவாங்க, பயந்து நடுங்கிட்டு இருப்பாங்க. ஆனால் நான் பயப்படாட்டி கூட என்னை சுற்றி இருந்தவங்க கொஞ்சம் பயமுறுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. சார் உங்களுக்கு கிட்னி போயிடும், கண்ணு போயிடும், ஹார்ட்டு போயிடும், லங்ஸு போயிடும், அது போயிடும், இது போயிடும், கை போயிடும், கால் போயிடும், அதை தவிர பேரலிட்டிக் வந்துடும், என்னென்னமோ பயமுறுத்தி பார்த்தாங்க. சரி அவங்களோட ப்ரெஷர் தாங்காமல் நானும் போய் இங்கிலீஷ் மெடிக்கேஷனுக்கு போனேன். இங்கிலீஷ் மெடிசின் எடுக்க ஆரம்பித்தேன். ஒரு 1.5 வருஷம் இங்கிலீஷ் மெடிசன் எடுத்து என்ன நடந்தது அப்படின்னா சுகரு கண்ட்ரோலில் இருந்தது. ஒரு நோயை வந்து குணப்படுத்துகிற ஒரு டாக்டரா அல்லது அதை கண்ட்ரோல் பண்ணுற ஒரு டாக்டரா, இந்த சந்தேகம் எனக்கு. சரி இதை இப்படியே விட வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய வெஸ்டீஜில் நம்ம சீனியர் என்ன சொன்னார், சார் குளுக்கோ ஹெல்த் எடுங்க, நீம் எடுங்க, அது கூட ஃபைபர் எடுங்க, வைட்டமின் B12 spray எடுங்க அப்படின்னாரு. சரி இவரும் கிட்டத்தட்ட 2-3 மாதமாக சொல்லிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மாதமும் வாங்கலாம் வாங்கலாம்னு நினைக்கிறது, ஆனால் எனக்கு மறந்து போயிடுது. சரின்னு சொல்லி போன மாதத்துக்கு முந்தின மாதம் போய் அவர் சொன்ன எல்லாத்தையும் எடுத்து நல்லா கம்ப்ளீட்டாக அதை ப்ராப்பராக எப்படி சாப்பிடணும்னு சொன்னாரோ அப்படி சாப்பிட்டேங்க. ரிசல்ட் என்ன அப்படின்னாக்க, சாப்பாட்டுக்கு முன்னாடி சுகர் 72, சாப்பாட்டுக்கு அப்புறம் சுகர் 111. டாக்டர் என்ன சொல்லிட்டார், you are free diabetic person, அப்போ நீங்கள் டயபெட்டிக் பர்சனே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டார். இது சாத்தியமா? இதுக்கு முன்னாடி இருக்கிற டயபெட்டிக் பேஷண்ட் யாராவது நார்மலுக்கு வந்திருக்காங்களா அப்படின்னா, என்னுடைய வயசு இன்னைக்கு 60ங்க. இது வரைக்கும் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் யாரும் அந்த மாதிரி வந்த மாதிரி தெரியல. அப்படி வரணும்னு நினைச்சாலும் வர விட மாட்டாங்க. நோய்க்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது பெஸ்ட்டா இல்லை சப்ளிமெண்ட் கொடுக்கறது பெஸ்ட்டுங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் நோய்க்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது வேஸ்ட்டுங்க, சப்ளிமெண்ட் கொடுக்கறது பெஸ்ட்டுங்க. Thank you Vestige.